Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா காலையில் டைம் வந்து இட்லி தோசைக்கு மாவில்லை, அதே சமயம் என்ன டிஃபன் செய்யலாம் அப்படின்னு ஒரே குழப்பமாக இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி டைமில் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் எப்பப்போ வீடியோஸ் போடலாம் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் இது எப்படி செய்யலாம்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாங்க. இது லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து அதிகமாக தேவைப்படாது, ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக இஞ்சி இருக்குது இல்லைங்களா, அது தட்டி உள்ளே சேர்த்துக்கலாங்க. பூண்டு எதுவும் சேர்க்க தேவையில்லை, வெறும் இஞ்சி மட்டும் லைட்டாக தட்டி உள்ளே சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுறலாங்க. நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை அதிகமாக சேர்க்க தேவையில்லை, இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாங்க. வச்சு நல்லா கொதிச்சு வரும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அதுக்கு முன்னாடி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு அதை அப்படியே டேரெக்டாக சேர்க்காம ஒரு டைம் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துட்டு இதில் வந்து அரை கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவு கடலை மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதே கப்பில் அரை கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்போ இதில் வந்து அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதனால் அரை கப் அளவுக்கு தயிர், அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க. இது அளவுகள் ஞாபகம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஒரு கப் அளவு கடலை மாவு எடுக்கிறோம் அப்படின்னா மீதி எடுக்கக்கூடிய எல்லாமே அரை கப் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இஞ்சி இருக்கு இல்லைங்களா, லைட்டாக தட்டி அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. அதாவது சமையல் சோடா இருக்குது இல்லைங்களா, அது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கக்கூடாதுங்க. இட்லி மாவெல்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த பதத்தில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இனி வந்து இட்லி தட்டில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி இட்லி ஊற்றுவேன் இல்லைங்களா, சேம் அதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் ஒரு தட்டு வச்சுட்டு இல்லைங்களா, இன்னொரு தட்டு வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க.
இட்லி வேகட்டும், அதுக்குள்ளே அதுக்கு தேவையான சட்னி ரெடி பண்ணிடலாங்க. ஒரு மிக்சி ஜாரில் சின்ன துண்டில் ஒரு துண்டளவு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வேர்க்கடலை வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு அது கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு வந்து மல்லி இலைகள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து தயிரை இன்னும் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்து சின்னதாக ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான சட்னி டக்குன்னு ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் ஆச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இட்லி ரெடி ஆயிடுச்சு. இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஆறிடுச்சு அப்படின்னா ஒட்டாமல் வரும். பாருங்கள், சூப்பராக இட்லி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து ரவை இட்லி செய்கிற மாதிரி இருந்தால் கூட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஊற வைக்கணும் இல்லைங்களா. இதுக்கு அப்படி எதுவுமே தேவையில்லை. நீங்கள் நினச்ச உடனே இது ஈஸியாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இட்லியெல்லாம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றினதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, இது லைட்டாக வந்து இந்த மாதிரி மேலே சேர்த்துக்கலாங்க. இது சேர்த்து லைட்டாக ஊற வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட மேலே சேர்த்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போ நம்ம சட்னி ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து நீங்கள் இட்லி தோசை மாவு இல்லை அப்படின்னா டக்குன்னு ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லை ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிடலாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.